நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? TNPSC வனத்தொழில் பழகுனர் இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வந்து அறிவிக்க வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினைந்து மையங்களில் எழுத்து தேர்வை நடத்த வந்து திட்டமிட்டிருந்தாங்க. அது சம்மந்தமான மிக மிக முக்கியமான தகவல். பதினைந்து மையங்களில் அந்த வந்து திட்டமிட்டிருந்ததை அடுத்து இப்போ வந்து எந்தெந்த மையங்களில் இந்த தேர்வு வனத்தொழில் பழகுனருக்கான எழுத்து தேர்வு நடைபெற போகுது அப்படிங்கிற முக்கியமான தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிபிடி முறையில் தான் நடைபெற போகிறது, சரிங்களா? அதான் பார்க்க போகிறோம். சிபிடி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கணினி வழி சிபிடி. எந்தெந்த தேர்வு மையம் பாருங்கள், எந்தெந்த இடம் அப்படின்ட்டு. சென்னை, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், உதகமண்டலம், மதுரை, காரைக்குடி, ராமநாதபுரம், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிதம்பரம், திருநெல்வேலி, நாகர்கோயில், வேலூர், சரிங்களா? இந்தந்த இடங்களில் தான் இந்த தேர்வு வந்து ஆன்லைனில் நடத்த போகிறதா முடிவு செய்திருக்கு TNPSC. எனவே தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக பாருங்கன்னா அந்த தேர்வு எந்தெந்த தேதிகளில் நடைபெறுது. கட்டாய அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு பார்த்திங்கன்னா நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வந்து நடைபெற போகுது. அடுத்ததாக விருப்ப பாடம் பார்த்திங்கன்னா வனவியல் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நிலத்தியல் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, வேளாண்மை அதே போல் தோட்டக்கலை, கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை அறிவியல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் நடைபெறுது. அதே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எந்தெந்த தேதி அப்படிங்கிறத பட்டியல் போட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். காலை மாலை இரு வேளையிலும் நடைபெற போகுது. இதான் இப்போ லேட்டஸ்ட்டாக TNPSC வெளியிட்டிருக்கிற முக்கியமான ஒரு அப்டேட்டு. உங்கள் ந உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணியிருக்க. நன்றி.